வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் எதை பற்றினா, மிதுன ராசி இந்த வருட குரு பெயர்ச்சி எப்படி இருக்க போகுது, மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த வருடம் முழுவதும் எப்படி இருக்க போகிறது என்பதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். மிதுனம் பதினோரு இடமான பதினோராம் இடமான மேஷத்தில் குரு நின்று முழுமையான லாபத்தை தராமல் தவித்தார். குரு ராகுவுடன் சேர்ந்து மன நெருக்கடி, தாமதமான நன்மை, தீர்ப்பு பலன் தராத பயன்படாத நன்மைகளே நடந்தது. அஷ்டம சனியின் பாதிப்பும் பலன் தரவில்லை. அதற்கு காரணம் நல்லவர்களை ஒதுக்கி வைத்ததுதான். எவன் ஒருவன் தன் தவறை உணர்கிறானோ அவனுக்கு சனி பகவான் கெடுபலனிலிருந்து விலக்கி நல்ல பலனை அளிப்பார். பாதகாதிபதியான குரு நல்ல இடங்களில் இருக்கும் பொழுது முழு நன்மை செய்ய இயலாதவராகி விடுகிறார். மறைவு ஸ்தானங்களில் குரு வரும் காலங்களில்தான் மிதுன ராசிக்கு விபரீத ராஜயோக பலனை தருகிறார். அதன்படி தற்போது ராசிக்கு பனிரெண்டாம் வீட்டிற்கு குரு பெயர்ச்சி ஆகிறார். பத்தில் குரு நின்று பாடாய்படுத்தும்னு சொன்ன போது கூட பந்தாவாய் இருந்தேன். லாபத்தில் குரு வந்து லாபமெல்லாம் போச்சேன்னு கலங்கியவர்களுக்கு பனிரெண்டில் மறைந்த குரு மறைமுகமாய் அள்ளித் தருவாய், கலங்காதே. பனிரெண்டில் நின்ற குரு பார்வை நான்காம் இடம். நான்காம் இடமான கன்னியை குரு பார்க்கிறார். சுகஸ்தானம் என்பதால் தடைபட்ட சுகங்கள் கிடைக்கும். இடமாற்றம் ஏற்படும். வெளிநாடு செல்வது வெளிநாட்டில் வசிப்பவர்களுக்கு யோகத்தை செய்யும். இதுவரை வரவுக்கும் செலவுக்குமே இருந்த வருமானம் பெருகும், பணம் சேரும். விரயஸ்தானம் என்பதால் வருமானம் லாபத்தை சுப விரயமாக்கிக் கொள்வது புத்திசாலித்தனம். வீடு கட்டுதல், வாகனம் வாங்குதல், மனை வாங்குதல், சேமிப்பு கரையாமல் பாதுகாக்கும். நகை எடுத்து லாக்கரில் வைக்கும் காலம் வரும். தாயாருக்கு ஏற்பட்ட விரய செலவு வீண் அலைச்சல் மாறும். உயிர்காரக தோமான தாயாருக்கு கண்டம் ஏற்பட்டு விலகும். கன்னியில் ராகு கேது இருப்பவர்கள் கவனமாக இருக்க வேண்டும். மிதுனத்திற்கு பாதகாதிபதி குரு பார்வை செய்யும் நான்காம் இடம். கன்னி புதனுக்கு நன்மை செய்ய இயலாதவர். கன்னியில் செவ்வாய் ராகு இருப்பது நிலம் சார்ந்த விஷயங்களில் தீமையை தரும். பத்திரம் பத்திரப்பதிவு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கவனம் தேவை. கொடுக்கல் வாங்கலில் எச்சரிக்கை அவசியம். வங்கி பரிவர்த்தனை, உங்களுக்கு வங்கி கடன், நகை அடமானம் போன்றவற்றில் யோசித்து செயல்படவும். யாரையும் நம்பி பணம் கொடுத்தால் தரமாட்டார்கள் அல்லது நஷ்டமே ஏற்படும். தாய்மாமனுடன் மனஸ்தாபம் தாய்மாமனுக்கு கண்டத்தை கொடுக்கும். சொத்து விஷயங்களில் பிரச்சனைகள் ஏற்பட்டே முடிவுக்கு தீரும், முடிவுக்கு வரும். மிதுன ராசி என்பவர்களை நான்காம் இடம் பிரச்சனையாக இருக்குன்னு நாளெல்லாம் வருந்தாதே. நல்ல வழி மாமியாரிடம் கேட்டு செயல்படு. ஆலோசனை அவஸ்தையாக இருக்கிறதா அப்படியே விடு. தொழிலில் செய்யும் இடத்தில் கன்னி மூலையை சரிசெய், சகலமும் வெற்றி.
ஆறாம் இடம் ஏழாம் பார்வையாக விருச்சிகத்தை பார்க்கிறார். காலபுருஷ தத்துவப்படி மறைமுக எட்டாம் இடம். இதுவரை மறைமுகமாக இருந்த எதிரிகள் நேரடியாக மோதுவார்கள். எதிரிகள் விரயத்தை சந்திக்கும் நேரம். அடக்க முடியாத கோபம் வரும். அமைதியாக இருக்க வேண்டிய நேரம். தவறு செய்திருந்தால் தண்டனையும் அம அவமானமும் ஏற்படும். வீண் பழி ஏற்படும் நேரம். குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு நோய் உண்டாகும். மருத்துவ செலவு ஏற்படும். வீண் விரயமும் கடனும் ஏற்படக்கூடிய நேரம். விருச்சிகத்தில் சுப கிரகங்கள் இருந்தால் சுபகாரிய செலவும், அசுப கிரகங்கள் இருந்தால் அசுபகாரிய செலவும் ஏற்படும். ஆதலால் நோய், எதிரி, கடன் வகையில் மிகுந்த எரிச்சலையும் கவனம் கவனமும் தேவை. மிகுந்த எச்சரிக்கையும் கவனமும் தேவை. ஆறாம் இடம் என்றதும் அத்தனையும் தொல்லை என்கின்ற முடிவுக்கு வர முடியாது. ஆறாம் இடம் வேலையை குறிக்கும் இடம். ஆதலால் வேலையில்லாமல் அவதிப்பட்டவருக்கு வேலை கிடைக்கும். விரும்பிய வேலை, விரும்பிய இடம் இல்லை என்றாலும் சொந்த ஊரை விட்டு அந்நிய தேச வாசத்தை தரும். தூர தோஷம் சென்றவனுக்கே கெட்டது தூரம் போகும். சிறப்பான எதிர்காலத்திற்கான வித்து தொடங்கும். அஞ்சா நெஞ்சத்தை தரும். எதிரிகளால் எங்கும் செல்ல முடியா நிலையிலிருந்தவருக்கு எதிரி இல்லா இடத்தில் வாழும் யோகம் கிட்டும். விரயத்தில் குரு நின்று ஆறாம் இடத்தை பார்த்தால் ஆறாத ரணம் ஏற்படும். ஆனாலும் சுபகோள் பார்வை. விருச்சிகத்தில் சுபகோள் இருப்பவனுக்கு சுகமே சுகம் கிடைக்கும். பரிகாரம்: ஆறாம் இட கெடுபலனை குறைக்க எதிரிகளுக்கு நன்மை செய்ய வேண்டும். அரிவாள் கத்தியால் வெட்டுப்பட்டு வெட்டுக்குத்துப்பட்டு மருத்துவமனையில் இருப்பவருக்கு உணவு தானம், மருத்துவ உதவி செய்ய வேண்டும். குடும்பத் தலைவன் சிறைச்சாலையில் இருக்க வறுமையில் வாடும் குழந்தைகளுக்கு கல்வி, மருத்துவ உதவி செய்து வந்தால் ஜாதகருக்கு விபத்து, கண்டம், போலீஸ், கோர்ட் கேஸ், வம்பு வழக்கு தராது. தீராத வியாதி தீரும். எதிரி அழிந்து போவர். நீண்ட நாட்களாக விற்காத இடம் விற்று கடனை தீர்க்க வழிவகை ஏற்படும். விருச்சிகம் மர்மஸ்தானம், மர்ம உறுப்புகளை குறிக்கும் இடம் என்பதால் அந்த இடம் சார்ந்த பிரச்சனைகள் உண்டாகும். மூலம், பௌத்திரம், குடல் சார்ந்த வியாதிகளால் பாதிப்பு அல்லது அறுவை சிகிச்சை நடைபெறும். மொத்தத்தில் நெடுநாள் தீராத வியாதிக்கு தீர்வு கிடைக்கும். ராகு இருந்தால் தீவிரப்படுத்தும். என்ன வியாதி என தெரியாத அளவு குழப்பும். கேது உடல்நிலையை கடுமையாக பாதிக்கும். குரு நல்ல நிலையில் சுப வலிமை பெற்றால் பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். வியாதி குணமடையும். எட்டாம் இடம் ஒன்பதாம் பார்வையாக ராசிக்கு எட்டாம் இடமான மகரத்தை பார்க்கிறார். ஆயுள், அதிக கடன், நோய், துன்பம் போன்ற அதிக தொல்லை தரக்கூடிய இடத்தை பார்ப்பதால் மேற்கண்டவற்றில் பாதிப்புகளை ஏற்படுத்தும். தெரியாத நபரின் பழக்கம் ஏற்படும். புதிய நண்பர்களின் புகழ்ச்சிக்கு அடிமையானால் அவமானத்தை கொடுக்கும். புதிய ஒப்பந்தங்கள் கை கொடுக்காது. இருப்பதை கொண்டு வாழ வேண்டும் என்கிற மனநிலைக்கு செல்வது நல்லது. முதலில் தனக்கு எல்லாம் தெரியும் என்கின்ற கர்வத்தை விடவும். இல்லையென்றால் அவமானம் ஏற்பட்டு தன்னை புரிந்து கொள்ளும் காலமாக இந்த காலம் இருக்கும். எதற்கும் முதன்மை நிலைக்கு ஆசைப்படாதீர்கள். குடும்பத்தில் அனைவரையும் அரவணைத்து செல்வது மிகச் சிறந்த பரிகாரமாகும். எட்டாம் இடத்தை கெட்டுப்போன குரு பார்த்தால் பொட்டில் அறைந்தால் போல் உண்மையை புரிய வைப்பார். கஷ்டம் என புலம்பாதே, கஷ்டத்தில்தான் இஷ்டமுள்ளவர் யாரென்று தெரியும்.
பரிகாரம். மிதுன ராசி நேயர்கள் அஷ்டம சனியிலிருந்து விடுபட்டு லாப குருவில் பெரிய சுகத்தை அடையவில்லை. சின்ன சின்ன சந்தோஷங்களை தவிர பெரிய சந்தோஷத்தை பெறவில்லை. மிதுன ராசிக்காரர்களில் குறையே எதையும் முழுமையாக நம்புவதில்லை. தெய்வ வழிபாடுகளாக இருந்தாலும் எதிர்பார்ப்போடு செய்துவிட்டு நடக்க தாமதமானாலும் நினைத்து நடக்காவிட்டாலும் வழிபடும் தெய்வத்தையே மாற்றி விடுவர். எதை தின்றால் பித்தம் தெளியும், எதை செய்தால் பணம் கிடைக்கும் என்ற சிந்தனையிலேயே இருப்பர். காரியத்திற்காக எந்த எல்லைக்கும் சென்று விடுவர். ஆதலால் பரிகாரத்தை அவர்களே தேடிக்கொள்ள வேண்டும். முழு நம்பிக்கையுடன் செய்தால் காரிய வெற்றி கிடைக்கும். குருவுக்கும் புதனுக்கும் பகையுண்டு பயமில்லை. விரய குருவிற்கு வியாழந்தோறும் மஞ்சள் கிழங்கை தட்சிணாமூர்த்திக்கு மூன்று வாரம் மூன்று சாத்து. முன்ஜென்ம கர்ம தோஷமும் கரைந்து போகும். புதன்கிழமை ஈஸ்வரனுக்கு புத்தாடை சாத்து புத்துயிர் கிடைத்து புதுவாழ்வு பெறுவாய். விரய குருவால் பாதிக்கப்படும் மிதுன ராசிக்காரர்கள் புதன்கிழமை தாய்மாமனுக்கு பச்சை நிற ஆடை தானம் செய்ய குழந்தைகளுக்கு தோஷம் துன்பம் விலகும். தாயார் உடல்நலம் காக்க வயதான ஊனமுற்ற பெண்மணிக்கு ஊன்றுகோல் வாங்கி தரவும். பெரிய நோய் பாதிப்பிலிருந்து தப்பிக்க விபத்து காப்பீடு எடுத்துக்கொள்ளவும். ஊரில் இருக்கும் நல்ல தண்ணீர் குழாய்க்கு மின் மோட்டார் தானம் செய்வதும் குடிதண்ணீர் மோ தொட்டி அமைத்து கொடுப்பதும் நற்பலன் தரும். கோவில் பள்ளிக்கு தண்ணீர் வரி கட்டுவது, மின்சார வரி கட்டுவது, மின்சார கட்டணம் கட்டுவது போன்ற பொது காரியங்களுக்கு செய்வது வாழ்வில் புது மாற்றத்தையும் ஏற்றத்தையும் தரும். விரய குருவின் நான்கு ஆறு எட்டாம் இடம் பார்வை பலன்கள் நிம்மதியற்ற உறக்கத்தை தரும் என்பதால் மருத்துவமனை, அனாதை விடுதியில் இருக்கும் பெரியவர், குழந்தைகளுக்கு படுக்கை வசதி, மருத்துவ வசதி, ஊனமுற்றோர்களுக்கான வாகனம் வாங்கி தருவது போன்ற உதவிகள் தோஷத்தையும் சோதனைகளையும் தவிர்த்து நன்மை தரும். அதிர்ஷ்டத்தை அள்ளி கொடுக்கும். பச்சை பயிர் தானம், சுண்டல் தானம் தருவதை விட வறுமையில் வாடும் ஒரு குடும்பத்திற்கு ஒரு நாள் உணவு சமைத்து பரிமாற வேண்டும். தன்னால் முடிந்த அளவு உதவியை வருடம் ஒரு முறை செய்ய குடும்ப கஷ்டம் விலகி போய்விடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த டாபிக் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்.